காசி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸில் துறவியும் ராமேஸ்வரனும் எதிரெதிராக அமர்ந்து பல பல விஷயங்களை பேசிக் கொண்டு வந்தார்கள். அப்பொழுது சக பயணிகள் தங்கள் உடம்புகளின் நோய்களை பற்றி ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள். Heart specialist, kidney specialist, lung specialist, மூளை ஸ்பெஷலிஸ்ட் என்று பலவிதமான ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்களை பற்றியெல்லாம் பேசிக்கொண்டே வந்தார்கள். அதை கேட்டதும் பயந்து போன ராமேஸ்வரன் துறவியிடம் கேட்டான், சுவாமி, என்னை இத்தனை ஸ்பெஷலிஸ்டுகளை சொல்கிறார்கள், ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி டாக்டரை பார்க்க வேண்டுமா என்று கேட்டான். <laughs> விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறாய் ராமேஸ்வரா. என்ன சுவாமி இப்படி சொல்றீங்க? நான் கேட்ட தப்பு இல்லையே. ராமேஸ்வரா, கங்கை ஒன்று தானே, கையிலிருந்து வருது, அது எல்லா ஊருக்கும் ஓடுது. காவிரி ஒன்று, யமுனை ஒன்று இல்லையா? கங்கை, யமுனை, காவிரி எல்லாம் ஒரே நதிகள் தான். அந்தந்த ஊருக்கு பிரிஞ்சு போகுது. ஆறு குளத்து வழியாக வர்ற தண்ணியை எல்லா நிலங்களும் வாங்கிட்டு பயிர்களை வளர்க்குது, சரியா? அதுபோல் ரத்தம் ஒன்றே ஒன்று தான். ஏக இறைவன் ஒருவனைப் போல இந்த ஏக உடம்புக்கும் ஒரே ரத்தம் தான் ஓடிட்டு இருக்கு. அதுதான் இதயத்துக்கும் ஓடுது, மூளைக்கும் ஓடுது, நுரையீரலுக்கும் ஓடுது, ஈரலுக்கும் ஓடுது, கிட்னிக்கும் ஓடுது. சரியா ரமேஸ்வரா? ஆமாம் சாமி, ஆமாம். இப்போ இரண்டு ஸ்பெஷலிஸ்ட் போகிற தனித்தனி பேங்க் இருக்கா ஒவ்வொரு அவயத்துக்கும்? ரத்த இதுக்கு லங்ஸுக்கு ஒரு பிளட் பேங்க்கு, ஹார்ட்டுக்கு ஒரு பிளட் பேங்காக இருக்குது, மூளைக்கு ஒரு பிளட் பேங்காக இருக்குது. இப்போ என்ன சொல்ல வரீங்க சுவாமி? எத்தனையோ தெய்வங்கள் இருக்குது, குல தெய்வங்கள் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரே தெய்வம் தான் நம்ம மூலம். புரியுதா ரமேஸ்வரா? புரியுதா? நல்லா பாருடா, கவனிச்சு கேள்றா என்று சொன்ன அந்த காசி விஸ்வநாதன், தம்பி, ரத்தம் ஏக உடம்புக்கு ஒன்று தான். எத்தனையோ சாமிகள் இருக்கு, எல்லா சாமிகளுக்கும் ஏக இறைவன் சிவன் தான். ரத்தத்தை நல்லா ஆக்கணும்னா உணவை நல்லா ஆக்கணும். அதுக்கு நல்ல உணவாக பார்த்து சாப்பிடணும், உடற்பயிற்சி செய்யணும். ரத்தம் அங்கங்கே போகும்போது அந்தந்த இடத்துல அது ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஆயிடும். ஹார்ட்டுக்கு, லங்ஸுக்கு, கிட்னிக்கு தனித்தனி ஸ்பெஷலிஸ்டாக மாறிடும். அதுக்கு மேலே விஸ்வநாதன் ஒருத்தர் இருக்கார், காசி விஸ்வநாதன். அவரை பார்த்துக்குவாரு, நம்பிட்டு பேசாமல் இருக்க வேண்டியதுதான். ஆனால் சொன்ன கேட்பாங்களா அவங்கெல்லாம் என்று சொல்லிட்டு அவர் ஓரக்கண்ணால் பார்த்தார்.
कृपया ध्यान दीजिए,
அவர்கள் இதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் பேசிக்கொண்டே போனார்கள்.
तीन
ராமேஸ்வரனுக்கு ரொம்ப எழுச்சியாகிவிட்டது.
से चलकर
சாமி இவ்வளோ அழகாக விளக்கிட்டாரே சாமி, எனக்கு ஒரே ஒரு வரம் தரணும், தருவீங்களா?
कानपुर सेंट्रल दिल्ली
சொல்பா. காலம் பூரா உங்கள்கிட்ட இருந்த நிறைய விஷயங்கள் கேட்டுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
प्लेटफॉर्म क्रमांक नौ।
நீ பேசாமல் காசி விஸ்வநாதனை பார்க்கவா, அப்புறம் பேசலாம் தரலாம் என்று சொன்னார். ரயில் படு வேகமாக போய்கொண்டு தான் இருந்தது.